காலை மாலை 2 வேளை 5 இலை கொய்யா இலை கஷாயம் வச்சு குடித்தாங்கன்னா சர்க்கரை வியாதி துண்டை காணும் துணியை காணும்னு ஓடும்.
ம்.
இதுதான் ரகசியம்.
<laughs> இதான் ரகசியம்.
5 கொய்யா இலை, ஆமாம், டீ வச்சு குடிக்கிற மாதிரி போட்டு கஷாயமாக இறக்கி வடிகட்டி குடித்தாங்கன்னா 15 நாள் கழிச்சு செக் பண்ண சொல்லுங்கள்.
5 கொய்யா இலை. இந்த கொய்யா இலைய இப்படி பிடிக்கணும். எங்க பார்த்தீங்கன்னா காய்ச்சி தொங்குதுப்பாங்க, ஏழைகளின் ஆப்பிள். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு பழம் பார்த்தீங்கன்னா நாட்டு கொய்யா. நாட்டு கொய்யா என் கையில் இருக்கு. உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் எம் சோனாரிதாஸ். நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய வெங்கடேஷ் ஐயா இருக்காரு. ஏழைகளின் ஆப்பிள்னு சொல்லக்கூடிய இந்த கொய்யாவை பத்தி கேட்டிருந்தேன். இதுல அற்புதமான தகவல் சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்னன்றத முழுமையா இந்த வீடியோல பார்க்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா என் கை நிறைய கொய்யா கொடுத்துருக்கீங்க. நேர்களை பாருங்க, கொய்யா மரம் கீழே தான் உட்காந்துக்கிறோம். இதுதான் கொய்யா மரம். காய்கள் பாருங்க நிறைய இருக்கு. இந்த காய்கள்ல இருந்து தான் அந்த மரத்துல இருந்து தான் அந்த காய்கள் பறிச்சா, அதுவும் நல்லா தரமான காயை பறிச்சிருக்கேன். ஐயா என்ன சொன்னாங்க, இந்த நிலத்துடைய ஐயா என்ன சொன்னார்னா, உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ பறிச்சு சாப்பிடுங்க சாமி, வீணா போயிட்டு இருக்குது, பறவைகள் சாப்பிடுது, அதுக்கப்புறம் விலங்குகள் சாப்பிடுது, மீதி எல்லாம் கீழே தான் ஊதுது, யார் வந்து சாப்பிட்றாங்க அப்படின்னாங்க. நாங்கள் கை நிறைய எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ இந்த கொய்யால இருந்து ஐயா என்ன வகையான தகவல் சொல்ல போறாருன்றதை கேட்கலாம். ஐயா, இது ஏழைகளின் ஆப்பிள்.
ஆமாங்க,
ஏன்னா ஆப்பிள் வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு ஏழைங்களுக்கு வசதி இருக்கா அப்படின்னா இல்லை. அப்போ ஒரு கொய்யாக்காய் வாங்கி சாப்பிடலாம், இல்லைன்னா இருக்கிறத பறிச்சு சாப்பிடலாம். இதுல இருந்து மக்களுக்கு தேவையான தகவல் என்னையா அப்படி டிஃப்ரெண்டா சொல்ல போறீங்க?
நம்ம ஆப்பிள்னு சொல்கிறத விட இது கொய்யாவில் இருக்கிற சத்துக்கள் வாழைப்பழத்துக்கு ஈக்குவலானது.
ம் ம்
இது வாழைப்பழம் கிடைக்காத பட்சத்தில் கொய்யா பழம் சாப்பிடலாம்.
ஓ ம் ம்
இன்னொரு விஷயம், இந்த உடல் உஷ்ணம் அதிகமாகி ஒன்று வேலையினால், வேலை பளுவினால் இந்த கம்ப்யூட்டர்லேயே ஒர்க் பண்ணுறவங்க, அப்புறம் இந்த டிரைவர்ஸ் ஓட்டுநர்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கல்ஃப் கண்ட்ரிஸ் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உஷ்ணம் அதிகமாக உள்ள இடம்.
ம் அதிகமாக இருக்கும். ஆமாம்.
ஏன் இதை சொல்கிறேன்னா, ஒரு நாள் திடீர்னு குவைத்துலேருந்து ஒரு கால் ரத்த ரத்தமாக போகுது,
ஓ ம்
ரத்த ரத்தமாக போகுது, பைல்ஸ் இருக்கான்னு கேட்டேன். பைல்ஸ் வந்து ஆரம்ப நிலை தான், ஆனால் என்னால் மோஷன் போகவே முடியல, ரொம்ப அழாத குறையாக இருக்குன்ட்டு ஒரு ஃபோன்.
ம்
எதுக்கு ஏதாவது நாங்கள் குவைத்தில் இருக்கும்போது நம்ம உடனே எப்படி மருந்தை கொடுத்து அனுப்ப முடியும்?
ம்
கொரியர் அலோடு கிடையாது.
ம்
வேறு யாருக்குன்னா கொடுத்து அனுப்புனா நாள் ஆகும் போய் சேர.
ம்
அதனால் என்ன சொன்னேன்னா, மதிய உணவு ஒரு வேளை, ஒரே வேளையில் சரி பண்ணோம்.
ம்
மதிய உணவை கட் பண்ணிவிடுங்க.
ம்
மதிய உணவை கட் பண்ணிவிட்டு நல்லா பழுத்த கொய்யா உங்களால் எத்தனை சாப்பிட முடியுமோ சாப்பிடுங்க.
ஆ ம்
6ஓ 10ஓ 15ஓ 20ஓ, அது அளவு கணக்கு இல்லை. சாப்பிடக்கூடிய அளவுக்கு உங்களால் பழுத்த பழமாக எத்தனை முடியுமோ சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு மறுநாள் நாளைக்கு காலையில் ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு.
ம்
நம்ப மாட்டீங்க, மறுநாள் காலையில் ஃபோன் வருது, அந்த சிம்டம்ஸே இல்லை.
அவங்களுக்கு பைல்ஸும் வரல, ஒன்றும் வரல.
ஆ.
ஒரே வேளை, ஒரே வேளை டோஸில் வயிறு முட்டை மதியம் சாப்பாடை கட் பண்ணிவிட்டு வயிறு முட்டை சாப்பிடுங்க.
ம். ம். ம்.
பழுத்த கொய்யா பழத்தை பழுத்திருக்கணும் ஆனால் நல்லா வயிறு முட்டை சாப்பிடுங்க.
ம். ம்.
அதோட பசிக்கும் போது இரவு எளிமையான உணவாக எடுத்துங்கன்னு.
ம்.
மறுநாள் காலையில் ஃபோன் பண்ணுறாங்க, அவ்வளோ ஃப்ரீயாக போகுது மோஷனு, அந்த ரத்தம் துளி கூட வரல, வலி இல்லை, ரொம்ப நன்றி ஐயா, நான் இதை மறக்கவே மாட்டேன் அப்படின்னாங்க.
ம். ம். ம்.
அவ்வளோ பிரமாதமாக இது மலமிளக்கியாக வேலை செய்யுது.
வேலை செய்யுது. வேற என்ன, வேற யாரெல்லாம் சாப்பிடலாம் இது?
காயாக பழுக்காமல் காயாக வந்து சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடலாம், துவர்ப்பு தானே. அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறேன், காலை மாலை 2 வேளை 5 இலை கொய்யா இலை கஷாயம் வச்சு குடித்தாங்கன்னா சர்க்கரை வியாதி துண்டை காணும் துணியை காணும்னு ஓடும்.
ம்.
இதுதான் ரகசியம்.
இதான் ரகசியம். மேல மேல சொல்லுங்க ஐயா.
5 கொய்யா இலை காலை மாலை 2 வேளை 5 கொய்யா இலை.
5 கொய்யா இலை.
ஆமாம், டீ வச்சு குடிக்கிற மாதிரி போட்டு கஷாயமாக இறக்கி வடிகட்டி குடித்தாங்கன்னா 15 நாள் கழிச்சு செக் பண்ண சொல்லுங்கள்.
இந்த கொய்யா இலைய இது புரிங்கணும்.
15 நாள் கழித்து சுகர் செக் பண்ண சொல்லுங்கள்.
ஓ, இதுதான்.
அவ்வளோதான். ஆமாம்.
நேரில் பார்த்தீங்கன்னா ஐயா கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ அந்த கொய்யா பழம் பறிச்சு சாப்பிட்றேன்னு சொன்னல, எங்க பார்த்தீங்கன்னா காய்ச்சி தொங்குதுப்பாங்க, ஏழைகளின் ஆப்பிள். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு பழம் பார்த்தீங்கன்னா நாட்டு கொய்யா. நாட்டு கொய்யா என் கையில இருக்கு. ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்கு. நேர்கள் நான் என்ன சொல்ல விரும்புனா, அந்தந்த மாசத்துல விளையிற காய்கறிகளை அந்தந்த மாசத்துல தயவு செஞ்சு சாப்பிட்டுருங்க. அந்தந்த மாசத்துல விளையிற பழங்களை அந்தந்த மாசத்துல சாப்பிடுங்க. ஒரு சில சீசன்ல விளையிற காய்கறிகள் கீரைகளை வந்து அந்த சீசன்ல சாப்பிடுங்க. ஏன்னா கடவுள் வந்து நம்ம சரியா கொடுத்துருக்காரு. உனக்கு எந்தெந்த மாசத்துக்கு என்னென்ன காய்கறிகள் பழங்கள் கீரைகள் வேணும் தானியங்கள் வேணும் சரியா கொடுத்துருக்காரு. நம்முடைய உடல் வந்து இந்த மண்ணோடு ஒத்து போகுது, இந்த சுயதேச சூழ்நிலைக்கு ஒத்து போகுது. அப்போ நம்ம ஏரியாவில் இருக்கிற பழங்கள் காய்கறிகள் தான் நமக்கு உதவும். அண்டை மாநிலத்திலேயோ இல்ல அண்டை நாட்டிலிருந்து வர்ற கவர்ச்சிகரமான பழங்களோ காய்கறிகளோ நம்ம உடம்புக்கு ஏத்துக்காது அப்படின்னு நிறைய வீடியோல சொல்றேன். நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்னு போறீங்க, அது உங்களுடைய விருப்பம். ஆனா நிதர்சனமான உண்மை என்ன அப்படின்னா, அந்தந்த மாசம் விளையிற காய்கறிகளை அந்தந்த மாசம் சாப்பிடுங்க, அந்தந்த மாசத்துல விளையிற பழத்தை அந்தந்த மாசம் சாப்பிடுங்க, அந்தந்த மாசத்துல விளையிற தானியங்களை அந்தந்த மாசம் சாப்பிட்டு இயற்கையோட சேர்ந்து வாங்குன்னு தான் சொல்றேன். இப்படிப்பட்ட பழங்கள் எல்லாம் நிறைய இருக்கு. தோட்டத்துக்காரர்கிட்ட கேட்டேன், ஐயா சொன்னாரு, எவ்வளவு வேணா எடுத்துக்கோ சாமி, இது சும்மா பறவைகள் சாப்பிடுது விலங்குகள் சாப்பிடுது அப்படின்னு சொன்னாரு. ஐயா இப்போ கொய்யா பழத்தை எப்படி சாப்பிட்டு காமிக்கிறதுன்னு சொல்ல சொன்னீங்க. நான் போய் சாப்பிட்டு காமிச்சிட்டு வந்துட்டேன். திரும்ப கொய்யா பழத்துல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குன்னு சொன்னீங்க. இது உடல் எடை குறையதுக்கெல்லாம் நல்லா கேட்குதுன்னு சொன்னீங்க. எப்படிங்க ஐயா?
உடல் எடை வந்து இந்த இலை நம்ம எப்படி சர்க்கரை வியாதிக்கு ஒரு 5 இலை காலை மாலை கஷாயம் வச்சு குடிக்கிறோமோ அது மாதிரி குடிச்சிட்டு வரும்போது உடல் எடை வந்து அந்த பசியின்மை, அந்த பசியை போக்கிடும்.
ம். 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 ம்
பசி எடுக்காமல் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக அந்த எடையை குறைச்சிரும்.
ம்
சாப்பிட்ற அளவு, ஆமாம், சாப்பிட்ற பசி எடுக்காதனால சரியாக சாப்பிட முடியாது.
இந்த இலை, இந்த இலை.
அப்போ என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து எடை குறைய, இயற்கையாகவே குறைய ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
இது ஒரு விஷயம். இன்னொன்று, இது கண் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணும்.
ம்
நம்ம தினமுந்தோறும் வந்து அந்த இலையை கஷாயம் வச்சு குடிக்கும்போது கண் சார்ந்த பிரச்சனைகள், முடி சார்ந்த பிரச்சனைகள் ரெண்டுமே சரியாகும்.
ம் ம் ஏன் நண்பர்களே, முழுமையா பார்த்தீங்கன்னாக்க கொய்யாப்பழத்தினுடைய மருத்துவ பயன்கள், அதனுடைய என்ன விட்டமின் இருக்கு, என்ன மினரல் இருக்கு, என்ன நோய்களை சரிப்படுத்தும் அப்படின்ற அற்புதமான தகவலை கொடுத்திருக்காரு. இது போல் நிறைய வீடியோக்கள் ஐயா கிட்ட பேசுறோம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நல்லதை பகிர்ந்து நல்ல ஆரோக்கியத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.